திருச்சிற்றம்பலம். ஆமானுஷ்ய பதிவு. உலகத்துல நல்ல சக்தி இருக்கிற மாதிரி கெட்ட சக்தியும் இருக்கு. ஈரேழு உலகம் இருக்குன்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது ஒரு வகையில உண்மை. இதை நான் அனுபவபூர்வமா தெரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்க கூட பகிர்ந்துக்கிற விரும்புகிறேன், கேளுங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்னோட உறவினர் வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த உறவினர் வீட்டில் நைட்டு தங்கும்போது ஹாலில் படுத்துக்கிட்டு இருந்தோம் எல்லாருமே. அப்போ நான் வந்து இறைவனை வழிபட்டுட்டு படுத்திருந்தேன். நான் ஒரு முருகர் பக்தர். அப்போ அப்படி இருக்கும் சமயத்தில் நடு சாமத்தில் ஒரு 12 மணிக்கு மேலே இருக்கும். திடீர்னு என்னை வந்து ஒரு உருவம் வந்து ரொம்ப கருத்த உருவம் ரொம்ப அமுக்கி என்னை கழுத்தை நெரிச்சு அமுக்கிச்சு. நான் இறைவனை வழிபட்டுட்டு முழிச்சிட்டு, என்னப்பா என்ன இப்படி அமுக்குறியே அப்படின்னு நான் கேட்கும்போது அது சொல்லுது, எனக்கு நேர நீ படுத்திருக்கா, நான் மாலையும் கழுத்துமா படுத்திருக்கேன், நீ என் மேல எனக்கு நேர படுத்திருக்கா அப்படின்னு சொல்லுது. சரி, அதுக்கு பிறகு நான் வந்து முருகா அப்படின்னு சொல்லிட்டு சஷ்டி கவசத்தை ஒரு 5-6 வரி நான் வந்து முக்கியமான வரியெல்லாம் ஒரு 5-6 வரி பாடுறேன். என்னால் இந்த பக்கம் திரும்ப முடியல, அந்த பக்கம் திரும்ப முடியல, அது அவ்வளவு அமுக்குது. இந்த முருகரை நினைச்ச பிறகுதான் எனக்கு வந்து மூச்சே விட முடிஞ்சுது. அதுக்கு பிறகு ஒரு சில நிமிடங்கள் கழிச்சு தான் என்னால் என்ன செய்ய முடியுது, புரண்டு படுக்க முடிஞ்சுது. புரண்டு படுத்த பிறகு நான் வந்து திங்க் பண்ணேன், எது இந்த மாதிரி சொல்லிச்சே, எனக்கு நேரே படுத்திருக்கா, மாலையும் கழுத்துமா நான் இருந்தேன், நீ எனக்கு நேர படுத்திருக்கியே அப்படின்ன மாதிரிதான் நான் எதனால இந்த மாதிரி அது பேசுது அப்படின்னு நினைச்சு நான் கொஞ்சம் தள்ளி படுத்து யோசிக்கும் போது தான் தெரிஞ்சுது. அந்த உறவினர் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி அந்த இடத்த வாங்கி போடும்போது அந்த நிலத்துல ஒரு கல்லறை இருந்தது. அது எனக்கு நல்லாவே தெரியும். அதுல ஒரு கல்லறை இருந்துச்சு. ஆகா, அந்த கல்லறை மேல இந்த இடம் அமைச்சு அவங்க வச்சிருந்திருக்காங்க, ஹால் வந்திருக்கு. அதனாலதான் நம்ம அந்த நேருக்கு சரியாக மிக சரியாக அந்த அந்த பிரேதம் புதைச்ச இடத்துக்கு நேர் மேல கரெக்டா படுத்திருக்கோம். அதனாலதான் நமக்கு இந்த மாதிரி அமுக்குற இது அமுக்கிருக்கு பேய், சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு வந்து எல்லாருமே ஹாலில் தான் படுத்திருந்தோம். நான் கொஞ்சம் விலகி படுத்த ரொம்ப நேரம் ஆச்சு இப்போ எனக்கு தூங்குறதுக்கு, விலகி படுத்த பிறகு. அப்புறம் இப்போ வரைக்கும் அந்த உறவினர் வீட்டுக்கு போனால் அந்த ஹாலில் அந்த இடத்துல நான் படுக்கவே மாட்டேன். இந்த மாதிரி ஒரு அனுபவம். அப்போ பேய் பிசாசு அப்படின்னு நம்ம சொல்றாங்க, அது வந்து உணர்ந்தாச்சு. உண்மைதான். அந்த மாதிரி கல்ற அமைச்சு நம்ம புதைக்கிறோமே, இந்த செயல்லாம் செய்யக்கூடாது. என்னைக்கு நம்ம ஒரு பிரேதத்தை வந்து புதைச்சி கல்லறை கட்டுறோமோ அது வந்து இறைவனோட அந்தந்த போகாது அந்த ஆத்மா. ரெண்டாவது அவங்களுக்குள்ள உலகத்துலயும் அது சஞ்சாரம் செய்யாது, பூமியில தான் இருக்கு. அப்படிங்கும்போது நம்ம வந்து கல்லறை கட்டுறது அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து நம்ம இந்துக்கள் வந்து செய்ய மாட்டாங்க. இது உண்மையிலே இந்த விஷயம் வந்து கல்லறை கட்டுற விஷயம் வந்து நல்லதில்லை.